Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு இயற்கை மூலிகை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க ஆலோவேரா. தமிழில் இதை கற்றாழை அப்படின்னு சொல்லுவோம். பழங்காலம் தொட்டு மருத்துவம், அழகு, பராமரிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு அற்புத மூலிகை தான் இந்த கற்றாழை. கற்றாழை இருக்கிற வீட்டில் மருத்துவர் தேவையில்லைன்னு ஒரு சேயிங் இருக்குது. ஆலோவேரா அப்படின்னு தாவரவியல் பெயர் கொண்ட இந்த கற்றாழை அழகு, ஆரோக்கியம் மற்றும் உணவு வணிகத்தில் கோலோச்சி வரும் காயகற்ப மூலிகை அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட கற்றாழை ஆசியா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளில் வளருது. இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டில் அதிகமாக சாகுபடி செய்யப்படுது. தமிழ்நாட்டில் சேலம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இது அதிகம் பயிரிடப்படுது. பொதுவாக ஆலோயின், ஆலோசோன் போன்ற வேதிப்பொருள்களால் இருக்குது. இலைச்சாறுகளில் ஆந்த்ரோகுயினோன்கள், ரெசின்கள், பாலிசாச்சரைடு போன்ற வேதிப்பொருட்கள் உள்ளன. தளிர் பச்சை, இளம் பச்சை மற்றும் கரும்பச்சை என பலவிதமாக இருந்தாலும் முதிர்ந்தவையே மருத்துவத்தன்மை நிறைந்தது. இதிலிருந்து வடிக்கப்படும் மஞ்சள் நிற திரவம் மூசாம்பரம் என்பார்கள். இதற்கு கரிய போலம், கரிய பவளம், காசு கட்டி என பல பெயர்கள் இருக்கு. கற்றாழைக்கு கன்னி, குமாரி என்று பெயர்களும் இருக்கு. கற்றாழையில் சிறு கற்றாழை, பெரும் கற்றாழை, செங்கற்றாழை, பேய்கற்றாழை, கருங்கற்றாழை, வரிக்கற்றாழை என பல வகை உண்டு. இவற்றில் சோற்று கற்றாழை மட்டுமே மருத்துவ பயன்பாட்டில் உள்ளது. கற்றாழையின் இலை கதுப்பு மற்றும் வேர் மருத்துவ பலன்களை கொண்டது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் உகந்த ஒரு மூலிகை பொக்கிஷம் தான் இந்த கற்றாழை. 12க்கும் மேலான ஃபீனோலிக் கலவைகள் இதில் உள்ளன. மனித குலத்துக்கு தேவையான 22 அமினோ அமிலங்கள், 20 அமினோ அமிலங்கள் இதில் உள்ளன. அவை தவிர வைட்டமின் ஏ, வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் சி இதில் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், தாமிரம் போன்ற தாது சத்துக்களோட மிக அரிய தாதுக்களான செலினியம், குரோமியம் ஆகியவையும் இதில் அடங்கியிருக்கு. அழகு பொருள்கள், மருந்து பொருட்கள் தயாரிக்க பெரிதும் இது பயன்படுத்தப்பட்டு வருது. இதில் உள்ள சதைப்பகுதியான ஜெல்லை எடுத்து தண்ணியில் 7 முதல் 10 தடவை நன்றாக கழுவி பயன்படுத்த வேண்டும். இந்த ஜெல் சூரிய ஒளியோட கலந்து வரக்கூடிய கடுமையான வெப்பத்தை ஏற்படுத்தும் காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர் வீச்சுகளில் பாதிப்பிலிருந்து சருமத்தை காக்கும். அதோட சருமத்தின் நிறத்தையும் மேம்படுத்தும். கற்றாழை ஜூஸ் நிறைய நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடியது. தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் முழுமையாக வெளியேற்றப்படும். இதனால் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறைய தொடங்கும். அதே வேளையில் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் உதவும். மாதவிடாய் கோளாறுகள் சரியாவதோடு மலச்சிக்கல், உடல் உஷ்ணம், வயிற்று கோளாறுகள் சரியாகும். உடலுக்கு பல்வேறு நன்மைகளை அள்ளித்தரும் இந்த ஜூஸை எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இதோட ஜெல்லை தனியாக எடுத்து அதோட கசப்பு தன்மை போகிற அளவுக்கு தண்ணியில் நல்லா கழுவி வச்சுக்கொள்ளுங்க. தோலை நீக்கி இஞ்சி, தேன், எலுமிச்சை சாறு, உப்பு அனைத்தையும் தேவையான அளவுக்கு சேர்த்து மிக்சியில் அரைச்சி வடிகட்டி அதோட கற்றாழை ஜெல் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு மீண்டும் மிக்சியில் அரைச்சி ஜூஸ் தயார்.
சதைப்பிடிப்பு இருக்கிற 3 கற்றாழைகளோட சதை பகுதியை சேகரித்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அது மீது படிகாரத்தூளை தூவி வச்சுக்கொள்ளுங்க. அப்போது சதைப்பகுதியிலிருந்து நீர் பிரிந்து வரும். அந்த நீரோட வெண்ணெய், கற்கண்டு, வால்மிளகு சேர்த்து சாப்பிட்டா சிறுநீர் கழிப்பதில் ஏற்படும் வலி, உடல் அரிப்பு போன்றவை சரியாகும். இதிலிருந்து எடுக்கப்படுற நீரோட அதற்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீர் சுண்டும் அளவுக்கு காய்ச்ச வேண்டும். இதை தினமும் தலையில் தடவி வந்தீங்கன்னா கூந்தல் நன்றாக வளரவிடும், நிம்மதியான தூக்கத்துக்கு வழிவகுக்கும். 6 ஸ்பூன் ஜெல்லோட ஒரு சிட்டிகை பொரித்த வெங்காயம், தேவையான அளவு பனை வெல்லம் சேர்த்து இடித்து வச்சுக்கொள்ளுங்க. இதில் அரை கிராம் அளவுக்கு தினமும் 2 தடவை சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சு வந்தால் மாதவிடாயின் போது ஏற்படும் வயிற்று வலி குறையும். மூலக்கோளாறால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கற்றாழை நல்ல மருந்து. இதன் சதை பகுதியை நன்றாக கழுவி அதோட 2 கைப்பிடி முருங்கைப்பூ சேர்த்து அம்மியில் அரைக்க வேண்டும். அதனுடன் சிறிய எண்ணெய் சேர்த்து எலுமிச்சை அளவுக்கு தினமும் காலையில் ஒரு வாரம் வரை சாப்பிட்டு வந்தால் மூல தொந்தரவால் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இதை சாப்பிடும்போது உப்பு காரம் சேர்க்கக்கூடாது. கற்றாழையின் ஜெல்லை தினமும் வெண்படைகளின் மீது பூசி வந்தால் நாளடைவில் குணமாகும். இட்லி பானையில் தண்ணீருக்கு பதில் பால் ஊற்றி கற்றாழை வேற சிறு துண்டுகளாக நறுக்கி இட்லி தட்டில் வேக வச்சு எடுக்க வேண்டும். பிறகு அதை உலர வச்சு பொடியாக்கி தினமும் ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தாம்பத்திய உறவு மேம்படும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு தோள்பட்டை, தொடை, வயிறு, மார்பு போன்ற பகுதிகளில் வரி வரியாக தழும்புகள் ஏற்படும். இதை போக்க தினமும் இதன் சதையை எடுத்து தடவி அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கற்றாழையில் சோற்று கற்றாழை தான் உணவாக பயன்படுத்தப்படுகிறது. மிக சாதாரணமாக கிடைப்பதும் சோற்று கற்றாழை தான் என்பதால் அதை தான் எல்லோரும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எல்லா கற்றாழைகளை விடவும் செங்கற்றாழை அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது என்றாலும் அது இப்போது கிடைப்பதில்லை. மற்ற கற்றாழை வகைகளும் கிடைப்பதில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமா கிடைக்கும் வேறு சில கற்றாழைகள் வெளி உபயோக மருந்தாக பயன்படுத்தப்படும் மருந்து பொருட்களில் சேர்க்கப்படுது. கற்றாழையை முறைப்படி பொடியாக்கி சாப்பிட்டா 100 ஆண்டுகள் இளமையாக வாழலாம்னு தேரன் வெண்பா கூறப்படுது. உடலுக்கு தேவையான நீர்த்துவதை கொடுத்து உடலின் நச்சுத்துவதை அகற்றும் குணம் இதுக்கு ரொம்பவே அதிகம். ஈரல் மற்றும் குடல்களின் செயல்பாட்டை சரி செய்யக்கூடியது இந்த கற்றாழை. சருமத்தை காக்கும் தோழம்னு சொல்லலாம். உடல் சூட்டை தணிப்பதில் கற்றாழைக்கு நிகர் கற்றாழை தான். பெண்களின் கர்ப்பப்பை மற்றும் தொடை எலும்புகளில் இடுப்பில் இணையும் பகுதியான கூபக உறுப்புகளில் வரும் நோய்களுக்கு, ஆண்களின் விந்தணு உற்பத்திக்கு கை கண்ட மருந்து இது. உடல் பருமனை குறைக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்குது. இது உடற்பயிற்சிக்காக நடப்பவர்களை விட உடல் பருமனை குறைக்க நடப்பவர்களே அதிகம். அதனால தான் நடைப்பயிற்சிக்காக மக்கள் குவியும் அத்தனை இடங்களிலும் கற்றாழை ஜூஸ் வியாபாரம் கனஜோராக நடக்குது. நடைப்பயிற்சியோட கற்றாழை ஜூஸ் குடிக்க கிடைக்கிறதால ரெட்டை நன்மை தான் நமக்கு கிடைக்குது. கலோரி மற்றும் கொழுப்பை கரைக்க கற்றாழை ரொம்பவே நல்லது. இந்த கற்றாழை ஒரு சாக்குலன் தாவரம், அதாவது தண்ணீர் என்ற தழைகள் கொண்டது. மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் தோன்றியது. ஆனாலும் இப்போது உலகம் முழுக்க பரவி இருக்கு.
ஆலோவேராவின் தழைகளுக்குள்ள உள்ள ஜெல் தான் முக்கியமான மருந்து. அந்த ஜெல்லில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin B12, calcium, magnesium, zinc போன்ற பல தாதுக்கள் இருக்குது. வயிற்று வலி, குடல் வலி, மலச்சிக்கல் ஆகியவற்றுக்கு ஆலோவேரா ஜூஸ் ரொம்பவே உதவியாக இருக்குது. குடலில் இயல்பான இயக்கத்தை சீராக்குது. வயிற்றில் இருக்கும் அமிலத்தன்மையை குறைக்குது. ஆலோவேரா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. உடல்ல இருந்து நச்சுக்களை நீக்குது. சளி, காய்ச்சல், வைரஸ் தொற்று போன்றவற்றை தடுக்குது. முகத்தில் பிம்பிள்ஸ், கரை, மச்சம் குறைக்கும். எரிச்சல், தீக்காயம், வெயில் கருவி ஆகியவற்றை ஆற்றும். இயற்கையான மாய்ஸ்சரைசர்னு சொல்லப்படுது. அழகு கருவிகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுறது இந்த ஆலோவேரா தான். தலை தோலில் போடும்போது பொடுகு குறையும், முடி கொட்டுதல் குறையும், இயற்கையான மென்மையை ஒளிவீச்சும் கிடைக்கும். ஆலோவேரா ஜூஸ் குடித்தா ரத்த சர்க்கரை அளவு குறையும். ஆனால் டாக்டரோட ஆலோசனை மட்டும் எடுத்துக்கொள்வது ரொம்பவே முக்கியம். ஆலோவேராவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்கும், இதய நோய்களை தடுக்கும், மாதவிடாய் கால வலி குறைக்க இது உதவியாக இருக்குது. கர்ப்பம் அடைவதற்கு முன் ஹார்மோன் சமநிலைக்கு இது உதவியாக இருக்குது. கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் தவிர்க்க வேண்டும். சிறு காயங்கள், சிரப்பாய்கள், எரிச்சல்கள் மீது இதை தடவினா உடல் நிவாரணம் தரும். வீக்கம், மூட்டு வலி குறைக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. அதிகமாக குடித்தா வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். கர்ப்பிணிகள், பாலூட்டும் பெண்கள் தவிர்க்க வேண்டும். மருந்துகளோட சேர்த்தால் எதிர்மறை தாக்கம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். தோலில் எரிச்சல், அரிப்பு ஏற்படலாம். நீண்ட காலம் அதிகமாக உட்கொள்வது சிறுநீரக பிரச்சனையில் தரக்கூடும். ஆலோவேரா ஒரு இயற்கையான மருந்தகம்னு சொல்லலாம். சரியான அளவில் சரியான முறையில் பயன்படுத்தினா அற்புதமான பலன் தரும். ஆனால் எல்லா மூலிகை மருந்துகளும் போல் அளவுக்கு மீறினா நச்சாக மாறும். அதனால் மருத்துவரோட ஆலோசனையுடன் அளவோடு பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் இந்த ஆலோவேரா எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.